அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 27/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6:17. சூரிய லக்னம் மீனம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் ஆற்றலும் நம்பிக்கையும் காணப்படும். இது வெற்றிக்கு வழிகாட்டும். பணியிடத்தில் உங்களுடைய அபாரகரமான முயற்சிகள் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் பயன்படுத்தி பணியாற்றுவீங்க. இதனால் பணியிடத்தில் சக பணியாளர்களை விட முன்னணியில் நீங்கள் இருப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. பண வரவு தாராளமாக இருக்குது. சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாகவும் பணவரவு அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களின் அதிக சேமிப்பு பராமரிக்கும் வாய்ப்பு உள்ளதால் பணியிடத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம். மகிழ்ச்சி மற்றும் சகஜமான அணுகுமுறை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று ஏமாற்றமான நாளாக இருக்கு. அவ்வளவு எளிதாக முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்காது. சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீங்க. மேலதிகாரிகளுடைய உங்களுடைய செயல்திறனில் திருப்தி அடைய மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணிகளை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் வாய் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நட்பான அணுகுமுறை மூலம் பிரச்சனைகளை நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளலாம். பண இழப்பு காணக்கூடிய நாள். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. பணத்தை கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் கையாள வேண்டும். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இனிப்பான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, மந்தமான நாள், குழப்பமான எண்ணங்கள் காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டும். பணியில் வளர்ச்சி பாதிக்கப்படும். கடினமான பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வதே இதற்கு காரணம். உறவில் காணப்படும் மோதல் காரணமாக உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். பதவி உயர்வு மற்றும் அதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண வரவு போன்ற வாய்ப்புகளை நீங்கள் இழக்கலாம். இதனால் பண வரவு குறைவாக இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்கள் மற்றும் பற்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். உங்களின் நட்பான அணுகுமுறை காரணமாக இன்று வெற்றியை கொண்டாடி மகிழ்வீங்க. பணியிடத்தில் சாதகமான பலன்கள் காணக்கூடிய நாள். இதனால் பணியில் விருப்பமும் நல்ல ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சேமிக்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று சேமிக்கும் பணம் உங்களுக்கு எதிர்காலத்தில் பயன்படக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இதனால் நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் அதிக உறுதியுடனும் நிறைய சாதிப்பீங்க. பணியில் உங்களுடைய சேவை மனப்பான்மையுடன் செயல்படக்கூடியதாகும். இதனால் உயர்ந்த நிலைக்கு நீங்கள் செல்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் கொண்டாடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்குது. நேர்மறையான உழைப்பின் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்குது. பயனுள்ள முதலீடுகளுக்கு நீங்கள் மேற்கொள்ளலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. இன்று நீங்கள் சுறுசுறுப்புடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான உற்சாகம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் மன ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். இன்று அதிக பணிகள் காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை முறையாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்களின் நன்மதிப்பிற்கு பாதிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் தவறான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் இன்று வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் பதட்டம் காரணமாக நரம்பு பிரச்சனை உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியின்மை காணக்கூடிய நாள். நீங்கள் பொறுமையுடன் இருந்தால் இன்றைய செயல்களை நீங்கள் எளிதாக கையாள முடியும். பணியை பொறுத்தவரை சலிப்பு காணக்கூடியதாகவும் இயந்திரமாக காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
பணியில் கட்டுப்பாட்டை நீங்கள் இழந்து காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் புரிந்துணர்வு குறைந்து காணக்கூடியதாகும். நீங்கள் அவரை தவறாக புரிந்து கொண்டதே இதற்கு காரணமாக கூட இருக்கலாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் இழப்பீங்க. எனவே கவனமாகவும் விவேகத்துடனும் செயல்பட வேண்டும். கண் எரிச்சல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஒவ்வாமை பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாள். இன்று முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணியில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பின் மூலம் மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய அணுகுமுறையே சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உணர்வுகளை நீங்கள் பராமரிப்பதற்கே இதற்கு காரணமாக இருக்குது. நிதி நிலையில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். நல்ல சேமிப்பை பராமரிப்பீங்க. பிற்காலத்திற்கு உதவும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள் அல்ல. சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழக்கலாம். இதனால் மதிப்புமிக்க வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. அதிக பணிகள் காணக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் சாதகமான ஒரு நிலை இருக்காது. உங்களிடம் கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்ள மாட்டீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சியின்மையும் நல்லிணக்கமும் குறைந்து காணக்கூடியதாக இருக்குது. செலவுகள் அதிகமாக காணக்கூடிய நாள் உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் திட்டமிட்டு பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். பதட்டம் காரணமாக கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டம் காணக்கூடிய நாள். தியானம் மேற்கொள்வது மூலம் அமைதியும் மன ஆறுதலும் பெறலாம். பணியில் மந்த நிலை காணப்படும். அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். எந்த சிக்கலும் இன்றி பணியாற்றல் திட்டமிடல் அவசியம். குழப்பமான மனநிலை உறவின் நல்லிணக்கத்தை பாதுகாக்கும். இதனால் இருவருக்கும் இடையே மோதல்கள் காணப்படலாம். அதிகரிக்கும் பொறுப்புகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதனால் உங்களுக்கு கடன் தொல்லை அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. அதிக உழைப்பு காரணமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, அமைதியான மனநிலை காணப்படாது. பாதுகாப்பின்மை மற்றும் தன்னம்பிக்கையுமே இதற்கு காரணம். பாதகமான விளைவுகள் ஏற்படும் என்று மனதில் எண்ணுவீங்க. பணியில் சிறப்பான வளர்ச்சி இருக்காது. நீங்கள் திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். இல்லையெனில் வெற்றி கிடைக்காது. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். நட்பான அணுகுமுறையை பராமரியுங்கள். நகைச்சுவை உணர்வுகளை வெளிப்படுத்த அவரை மகிழ செய்யுங்கள்.
இன்று பெரிய முதலீடு செய்வதற்கு திட்டமிடல் வேண்டும். இதனால் பண இழப்புகள் ஏற்படும். எனவே இந்த திட்டத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும் அல்லது பண விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. மூட்டு மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.